Good morning. நீங்கள் நேற்று கனவேர் எதிர்பார்த்திருப்பீங்க ஒரு ப்ரொஃபஷனல் இன்டர்வியூ. நேற்று எனக்கு மடை அடிச்சாக்களுக்கு, அதாவது வந்து நேற்று சேறு பூட்ட பூசை வலிக்கிட்டாக்களுக்கு இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று கொடுத்துருக்குறேன் நான். ரைட், அதுண்ட அதை அதில் ஃபுல்லாக போடி நம்ம தெரியலை. அதுண்ட அவருக்கு சேலஞ்ச் பண்ணினது ராமநாதன் அர்ச்சுனா ரெண்டு ஆரண்டு காட்டுறது தமிழன் ரெண்டு ஆரண்டு காட்டினதுக்குரிய வீடியோ ஆதாரம் தரலாம். அதையும் பாருங்கோ, அதையும் பார்த்துட்டு சாகவும்.
ඒ සුපන් මල්ලි.
ඔව්.
චමරිත අයියා ප්‍රෝග්‍රෑම් එක කරන්නේ නිකන් නිකන් දෙන්නේ.
නෑ දැන් මේ ඉඳගෙන පටන් ගත්තානේ.
ප්‍රෝග්‍රෑම් එක පටන් ගත්තද?
ඔව්.
මේ කවුද මම මේ තනිකර ප්‍රකාශයක් කරලා තියෙන පුළුවන් නම් ඒක ඉක්මනට දාපියෝ කියලා, පුළුවන් නම් සම්පූර්ණම දාපියෝ කියලා දාලා තියෙන්නේ. මටත් පොඩි ගට්ස් එකක් තියෙන්න බෑ කොල්ලෝ. ඒක අයියාට කියන්න මං එහෙම Facebook එකේ දාලා තියෙනවා කියලා. ඒ නිසා ඉක්මනට දාන්නයි කියලා අයියා ඔක්කොම දාන්නයි කියලා මං කිව්වා කියලා කියන්න. කපලා කපලා දාන්න නැතුව. හරිද? මමත් ගේම් එකක් ගහන්න බෑ කොල්ලෝ.
කපන්නේ නෑ කොහොමද අපි කිසි දෙයක් කපන්නේ.
මමත් ගේම් එකක් ගහන්න බෑ. ඉතින් මටත් ගට්ස් එකක් තියෙනවානේ.
හරි හරි හරි
හරි, රටේම බලාගෙන ඉන්නවා කියන්න මං අයියාව නෝන්ඩි කරලා තියෙනවා කියන්න. මං නෝන්ඩි කරන්නමයි ඕනේ. එයා ඉක්මනට දෙනවනේ වීඩියෝ එක. ඒක පළවෙනි එකයි. අනිත් එක මට මං දිනලා තියෙනවා කියලා පෙන්නන්න බෑ කොල්ලෝ.
හරි හරි ඩොක්ටර් මං ගන්නම් ඈ.
හරි හරි ඕකේ.
நேற்று கொஞ்சம் பேர் காய்ச்சிருப்பீங்க, இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும். அந்த கதைச்சாக்களுக்கு வந்து வடிவாக சிங்களமும் தெரியும். நான் இதை கிளியராக சொல்லியிருக்கேன். இந்த ரெக்கார்டிங்கில் அவர் கால் பண்ணி இந்த வீடியோவை கெரியாக போட சொல்லி சொன்ன வீடியோ ஃபுல்லாக போட சொல்லி, என்னோட எனக்கு ப்ரொஃபஷனலாகவும் பிஹேவ் பண்ண தெரியும், ஒரு டாக்டராக பிஹேவ் பண்ணவும் தெரியும், ஒரு ஆக்டராக பிஹேவ் பண்ணவும் தெரியும், ஒரு எஜுகேட்டட் பர்சனாக பிஹேவ் பண்ண தெரியும், ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கவும் தெரியும், ஒரு ஆச்சராக இருக்கவும் தெரியும், ஒரு நல்ல ஃபாதராகவும் இருக்கவும் தெரியும், ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கவும் தெரியும், நல்ல ஒரு லோயல் பர்சனாகவும் இருக்க தெரியும். அதால தான் எனக்கு உண்மையானவனாக இருக்க தெரியும். அதை விட முக்கியமாக உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன், நல்ல ஒரு தமிழனாக இருக்க தெரியும். அப்போ அதே நேரம் சிங்கள விஷயங்களை சிங்களவன்கிட்ட போய் சிங்கள மொழியில் சொல்கிறக்கூடிய கட்ஸும் எனக்கு இருக்குது. இங்கிலீஷ் தெரிஞ்சவங்கள்ட்ட போய் இங்கிலீஷில் சொல்லக்கூடிய கட்ஸும் எனக்கு இருக்குது. என்ன ரெண்டு மூணு லாங்குவேஜ் படிப்பேன்னு நினைக்கிறேன். நீங்கள் இனியாவது நிப்பாட்டுங்கோ என்னை பற்றி எழுதுறத, இல்லைன்னு சொன்னால் சனம் உங்களை தேடி தேடி அடிக்கும். Thank you so much. யாழ்ப்பாண தமிழன் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. வடக்கில் இருக்கிற பிரச்சனையை தெற்குக்கு கொண்டு போவோம், தெற்கில் இருக்கிற நியாயங்களை வடக்குக்கு கொண்டு போவோம். ஒரு நாளுமே வடக்கையும் தெற்கையும் பிரிக்க விட மாட்டோம். அதுக்கு சில அரசியல்வாதிகள் அங்கே இங்கே போட்டு ஓடி திரியினம், இவர் அப்படி செய்தார் இப்படி செய்தார்னு சொல்லி உங்களுக்கு பார்க்க வீடியோவில் பார்க்க தெரியும். இனி அவன் நிப்பாடுவினம் நினைக்கிறேன். இனி இருக்கிற ஒரே ஒரு வழி என்ன சொல்றது மட்டும்தான். அதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். அதுதான் அவன் தமிழ் இனத்துக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய துரோகம் நினைக்கிறேன். மினிஸ்ட்ரியில் வர சொல்லி கால் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதில் டப்புன்னு போகிறேன் நான்.
Thank you so much. என்ன வேணுமென்றாலும் வந்து என் ஃபேஸ்புக் பேஜில் எழுதுங்கோ, வாசிக்கிற வேணும் என் அங்கங்கே போய் வாசிக்கிறாது, எந்த பேஜ்லேயே வந்து எழுதுங்கோ. Thank you so much. நீங்கள் இனிமேலாவது திருந்துங்கடா, இனிமேலாவது மனுஷர் மாதிரி நடக்கப்படாங்கடா. எப்போ முறை தமிழ் துரோகியா விட்டீங்கன்னா சனம் உங்களை அடிக்கும். நீங்கள் கொமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால், இப்போ முறை துரோகத்தனமாக கொமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால், ஒருத்தன் பொது விஷயத்தை கதைக்க வரைக்கும் அவனுடைய பர்சனல், எனக்கு அப்படி பர்சனலாக மறைக்கிறது ஒன்றும் இல்லையே ராசா. அவனோட பர்சனலில் வந்து நீங்கள் கதைச்சு அந்த விஷயத்தையும் போய் கதைச்சிங்கன்னு சொன்னால் சனம் உங்களுக்கு அடிக்கும் ராசா. இனி சனம் அடித்தா அடிய வேண்ட போறீங்க. நீங்கள் யாழ்ப்பாணத்தில் தெரியல, கொழும்புல தெரியல, அது அப்படி உள்ள நிலைமைக்கு வரப்போகுது. ஏன் அப்படி செய்கிறீங்க நீங்கள்? நீங்கள் எனக்கு அடிக்கிறேன்னு சொல்லி தமிழ்கிட்ட கழுத்து இல்லடாப்பா நெரிக்கிறீங்க. நான் என்ன பிள்ளை விட்டுனேன்? நான் இந்த ஒரு யாழ்ப்பாணத்தில் நடந்த இந்த ஊழல வழிகொண்டாந்து வந்து இந்த பிள்ளையா ராசா, அது நான் கட்ஸோட கொண்டு வந்த இந்த பிள்ளையா. அப்போ நீ ஹாஸ்பிட்டலில் போய் உண்ட அம்மா அப்பா செத்தா பிறகு ஏன் செத்தான்னு கூட கேட்கல. அது உன் பொடியை 10 நாள் தர மாட்டேன்னு சொல்லி சொன்னால் ஏன் தர மாட்டேன்னு சண்டை பிடிக்க மாட்டியா? உனக்கு உண்ட அரசியல், உண்ட சில்லற அரசியலுக்காகவும் இதுவரை இருக்கிற அரசியல்வாதிகளை காப்பாற்றணுன்றதுக்காண்டி பார். மற்ற மற்ற அரசியல்வாதிகள் யாராவது எனக்கு எதிராக அப்போ நீங்கள் சொல்றீங்க ஒரு 2 பேர் வந்து தான் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன், எனக்கு எதிராக செய்யணும். அவ இரவும் கேட்டு கால் பண்ணி கேட்கணுமே ராசா, உயிரோடு இருக்கிறியா, எங்கே இருக்கிறாய், பாதுகாப்பு தரவான்னு சொல்லி விடியம் எடுத்து கேட்கணுமே. அப்படி ஏன் உங்களுடைய அப்பாக்களுக்கும் அண்ணாக்களுக்கும் ஐயாக்களுக்கும் அந்த புத்த கோயிலுக்கு முன்னுக்கு இந்த கத்ராக்களுக்கும் ஏன் விளங்கல உங்களுக்கு? நீங்கள் என்ன செய்றீங்க? தமிழை பிரிச்சாள்றீங்களடாப்பா. தமிழுக்குள்ள பிரிக்கிறீங்க, யாழ்ப்பாணத்துக்குள்ள பிரிக்கிறீங்க, மட்டக்களப்பு பிரிக்கிறீங்க, சும்மா இருந்த முஸ்லீம்ஸை பிரிக்கிறாங்க. ஏன் இப்படி பிரிச்சாள்றீங்க? எப்படா அங்கே நாடு வந்து ஒரு சிங்கப்பூரா மாறுறது? நீங்க இப்படியே உங்களோட கழிச்சட அரசியலை செய்து கொண்டு நீங்கள் இப்படியே வாழ்ந்து சாக போறீங்களா? மாறுங்கடா தயவு செய்து, புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. இல்லாட்டி சனம் அடிப்பாங்கள்ரா. இனி ரோட்ல போனீங்கன்னா உங்களுக்கு அடிப்பான். அந்த சில பேருக்கு நான் இப்ப சொல்லி போட்டேன், நான் எல்லாருக்குமே இல்லை இல்லை, அதாவது வந்து எங்களுடைய போராட்டம் வந்து இந்த பிரச்சனை வந்து நான் சிஸ்டம் சேஞ்சை பற்றி தான் இப்போ கதைக்கிறேன். அதை ஏன்டா நீங்க பர்சனலா மாத்துறீங்க? உங்களுக்கு வெக்கமே இல்லையாடா? சோறு தானேடா சாப்பிட்றீங்க, சோறு தானே சாப்பிட்றீங்க. என்ன சோறுக்கு பதிலாக வேற ஏதாவது போட்டு குழச்சி சாப்பிட்றீங்களாடா? ஏன் அப்படி இருக்கிறீங்க? எனக்கு ப்ரொஃபஷனலாகவும் தெரியும்டா கதைக்கு, உன்னை விட நல்ல ப்ரொஃபஷனலாக தெரிஞ்சபடியே தானே நான் அட்மினிஸ்ட்ரேஷனாக செய்து நான் இல்லைன்னா உன்ன மாதிரி ஒரு ஏதாவது ஒரு ஃபீல்டு ஒன்று எடுத்துட்டு பண்ணி நீ அப்படி யோசிக்கிறேன்டா, நான் அட்மினிஸ்ட்ரேஷன் துணிஞ்சு எடுக்கிறேன். எனக்கு அந்த ப்ரொஃபஷனல் அந்த இதோட எனக்கு கட்ஸ் இருக்குடா. அதான்.